என் நிலவுக்கு என்ன என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளா என்ன நிலவுக்கு என்னாச்சி என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளா கண்கள் ரெண்டை உருட்டி மீறட்டி கொஞ்ச அழகே குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டு மல்லி சரமே மந்தமாரத முந்தன் மேனியில் பூத்திருக்கு உன் ஜன்னல் நிலவிங்க வந்தாச்சு உன் கண்ணில் பட்டு விட்டு நின்னாச்சி கண்கள் ரெண்டை கொஞ்சுகின்ற அழகா குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டு மல்லி சரமா வந்த மாறுதம் முந்தன் மேனியில் பூத்திருக்க என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சி உன் கண்ணில் பட்டு விட்டு நின்னாச்சி எத்தனை மச்சம் உண்டு அது தெரியும் எத்தனை வேகம் முன்னிடம் உண்டு இருட்டுக்கும் எனக்குந்தா அது புரியும் கச்சை கட்டி பூ பூத்த பூ

പാർത്തവിട്ടേ പത്തി പെണ്ണി പത്തം തേടം ഓരിടം വീർത്തു വിട്ടേ പൂർവജന്മ ഓർവം

என் ஜன்னில கண்ணில் பட்டு விட்டு நின் ஜ வந்தாச்சி உன் கண்ணில் பட்டு விட்டு நின்னாச்சி